Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வ கோவிலுக்கு எப்போது சென்றாலும் சரி கையில் இந்த ஒரு பொருளை எடுத்து செல்ல மறக்காதீர்கள். அது என்ன பொருள், ஏன் எடுத்து செல்லணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லி வச்சது தான், எந்த கோவிலுக்கு சென்றாலும் வெறும் கையோ வீசிட்டு நம்ம போகக்கூடாது. எவ்வளோதான் நம்ம உள்ளன்போட சாமியை கும்பிட்டாலும் ஒரு கோவிலுக்கு அப்படின்னு நம்ம போகும்போது நம்மளால் முடிஞ்ச இயன்ற பொருட்களை, அந்த கோவிலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. அப்படி இருக்கும்போது நம்ம குலதெய்வ கோவிலுக்கு செல்லும்போது நிறைய பேர் வந்து இன்றைக்கி நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து கிளம்புவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, நிறைய பொருட்கள், வெல்லம், அரிசி அப்படின்னு நிறைய பொருட்கள் நம்ம தேவையானது எல்லாமே வாங்கிட்டு போய் குலதெய்வ கோவிலுக்கு கொடுப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு அந்த சைடு போகிறோம், அப்படியே சாமி கும்பிட்டு வருவோம் அப்படின்னு போவாங்க. அப்படி நீங்கள் தற்செயலாக போனாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து முன்னாடியே ஒரு முடிவு எடுத்து சென்றாலும் சரி, கண்டிப்பாக கையில் இந்த ஒரு பொருளோட மட்டுமே நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போங்க.
ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது, கட்டாயம் பாருங்கள். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.